Hello friends, welcome to Kalvi T V. நம்ம இந்த எபிசோடில் பிப்ரவரி மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பிப்ரவரி மந்தில் முக்கியமாக தமிழ்நாட்டோடைய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஸோ பிப்ரவரி மாதம் தமிழ்நாட்டில் எக்கச்சக்க முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. அந்த நிகழ்வுகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இந்த ஒரே எபிசோடில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த எபிசோடை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வர பாருங்கள். எக்ஸாமுக்கு முக்கியமான நிறைய விஷயங்கள் இதில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, நம்மளுடைய தமிழக அரசாங்கம் ஒரு முக்கியமான குழு, ஒரு முக்கியமான கமிட்டி வந்து போட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய ஓய்வூதிய திட்டத்தை ஆய்வு பண்ணுறதுக்காக கமிட்டி வந்து போட்டிருக்காங்க. இந்த கமிட்டி யார் தலைமையில் போட்டிருக்காங்க அப்படின்னா, ஐஏஎஸ் அதிகாரி ககன்தீப் பேடி. ஸோ ககன் ககன்தீப் சிங் பேடி அப்படிங்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸரோட தலைமையில் வந்து போட்டிருக்காங்க. இந்த கமிட்டியில் மொத்தம் மூன்று நபர்கள். ஸோ ககன்தீப் சிங் பேடி அப்படிங்கிற ஒரு தலைவராக இருக்காரு. அதுக்கப்புறமா கே ஆர் சண்முகம் அப்படிங்கிற ஒரு மெம்பர். இன்னொரு நபர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதீப் தயால். ஸோ ககன்தீப் சிங் பேடி, பிரதீப் தயால், சண்முகம், இந்த மூன்று ஆஃபீஸர் கொண்ட ஒரு முக்கியமான கமிட்டியை தமிழக அரசாங்கம் போட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, தமிழ்நாட்டு ஓய்வூதியத்தை பற்றி ஆய்வு செஞ்சு தமிழ்நாட்டுக்கு கவர்மெண்ட்டுக்கு அறிக்கை சப்மிட் பண்ணுறதுக்காக இந்த கமிட்டி வந்து போட்டிருக்காங்க. இந்த பென்ஷன் ஓய்வூதியத்தை பொறுத்தவரை இந்தியாவில் மொத்தம் மூன்று வகையான பென்ஷன் சிஸ்டம் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா ஓபிஎஸ், ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இருக்குது. இது இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முன்னாடி வர நடைமுறையில் இருந்துச்சு. இந்த ஸ்கீமை ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த ஓபிஎஸ் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஓபிஎஸ் அப்படிங்கிற ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் நம்ம என்ன பண்ண தேவையில்லைன்னா, எம்ப்ளாயீஸ் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு அமௌண்ட் எதுவுமே கான்ட்ரிபியூட் பண்ண தேவையில்லை. இது முழுக்க முழுக்க அரசாங்கம் கொடுக்கக்கூடிய, இது முழுக்க முழுக்க அவங்க ரிட்டையர் ஆனதுக்கப்புறமா அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுடைய ரிட்டையர் ஆன முதல் வருஷத்துலேருந்து அவங்க இறக்குற வருஷம் வரை ஃபுல்லாக அரசாங்கமே அவங்களுடைய செலவுலேயே பென்ஷன் வந்து கொடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் என்ன, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிற இந்த பென்ஷன் ஸ்கீம். பட் இந்த பென்ஷன் ஸ்கீம்னால அரசாங்கத்திற்கு நிறையா ஸ்பெண்டிங், நிறையா வந்து செலவு அப்படிங்கிறது வந்ததுனால அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்க, இது வந்து இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டோட இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஓய்வூதியத்துக்கு பேர் என்ன அப்படின்னா என்பிஎஸ். என்னது என்பிஎஸ், நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து இருக்குது. இது என்ன அப்படின்னா, இது வந்து கான்ட்ரிபியூட்டரி, இது வந்து கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன். அதாவது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய சம்பளத்திலிருந்து ஒரு அமௌண்ட், ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் வந்து பிடிப்பாங்க. அதே அளவுக்கு ஈக்குவலான பர்சன், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய சம்பளத்திலிருந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் பிடிக்கிறாங்க அப்படின்னா, அதே அளவுக்கு ஈக்குவலான அமௌண்ட்டை நம்மளுடைய மத்திய அரசாங்கமும் போட்டு, இந்த மாதிரி நீங்கள் ஒரு இருபது வருஷம் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த இருபது வருஷம் என்ன பண்ணுவாங்க, மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை உங்களுடைய சம்பளத்தை வந்து பிடிப்பாங்க. அதுக்கு ஈடான அமௌண்ட்டை அரசாங்கம் வந்து போட்டு அதுக்கு வருஷத்துக்கு வட்டி இன்ட்ரெஸ்ட்லாம் போட்டு ஃபைனலாக நீங்கள் ரிட்டையர்ட் ஆகும்போது ஒரு பல்கான அமௌண்ட்டை வந்து கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இது வந்து நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரிபியூட், இது வந்து நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணணும், அது அதை அந்த பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு அரசாங்கம் நமக்கு கடைசியாக வந்து கொடுப்பாங்க. இப்போ ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் புதுசாக ஒரு திட்டம் வந்து கொண்டு வராங்க. அதுக்கு பேர் என்ன, யூபிஎஸ் என்பது யூனிஃபைடு பென்ஷன் சிஸ்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு புது பென்ஷன் ஸ்கீம் வந்து கொண்டு வராங்க. இது என்ன அப்படின்னா இதுல வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அதே மாதிரி நேஷனல் பென்ஷன் ஸ்கீம், இந்த ரெண்டு திட்டத்துடைய இந்த ரெண்டு திட்டத்துடைய அம்சங்களும் இணைந்த ஒரு திட்டம் தான் என்ன அப்படின்னா இந்த யூபிஎஸ் யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிறது. இதுல நீங்க கவர்மெண்ட்ல ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் கிட்ட வேலை பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, கட்டாயம் வந்து ஓய்வூதியம் வந்து கொடுப்பாங்க. அது எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா நீங்க கடைசி ஒரு வருஷத்துல, கடைசி பன்னெண்டு மாசத்துல எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க கடைசி பன்னெண்டு மாசத்துல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க, அதுல ஐம்பது பர்சன்டேஜ், அதாவது இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு பென்ஷனை வந்து கொடுப்பாங்க, கடைசி வரை கொடுப்பாங்க. இன்கேஸ் நீங்க இறந்து போயிட்டீங்க அப்படின்னா அந்த பென்ஷனருடைய ஃபேமிலி, அவங்க அந்த பென்ஷனுடைய ஸ்பௌஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த அமௌண்ட்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம் தானே யூபிஎஸ் அப்படிங்கிறது. இப்போ தமிழ்நாட்டில் எந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி ஆராயறதுக்காக நம்ம தமிழக அரசாங்கம் என்ன பண்றாங்க, ககன்தீப் சிங் பேடி அவர் தலைமையில் ஒரு முக்கியமான குழு வந்து போட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நியூஸ். ஓகே, இரண்டாவதா தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான இண்டஸ்ட்ரி, தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு பிளான்ட் வந்து திறந்து வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா டாடா குழுமத்துறை, ஸோ டாடா குரூப் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய், எவ்வளோ மூவாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பில் ஒரு சூரிய மின் நிலையம், ஒரு சோலார் பவர் பிளான்ட்டை தொடங்கி வச்சிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாட்டாவுடைய சவுத் இந்தியாவோட ஒரு மிகப்பெரிய சோலார் பிளான்ட். இது எங்கே தொடங்கி வச்சிருக்காங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கங்கை கொண்டான். ஸோ திருநெல்வேலி மாவட்டத்தில் கங்கை கொண்டான் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய சிப்காட் தொழில் பூங்கால, சிப்காட் இண்டஸ்ட்ரியல் பார்க் இருக்கு இல்லையா, அதில் டாடா குரூப் கிட்டத்தட்ட எவ்வளோ கோடிக்கு மூவாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய், எவ்வளோ மூவாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பில் இந்த ஒரு பார்க்கை திறந்து வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து முக்கியமாக யார் திறந்து வச்சா அப்படின்னா நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் திறந்து வச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ டாடா குழுமம் வந்து தமிழ்நாட்டில் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. முதல் முதல்ல டாடா குழுமத்துடைய ஃபர்ஸ்ட் டாடா குழுமத்துடைய சவுத் இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் மேனுஃபேக்சரிங் பிளான்ட் வந்து ராணிப்பேட்டையில் கொண்டு வந்தாங்க. இப்போ கரண்ட்டில் டாட்டாவுடைய எல்லா தொழிற்சாலைகளையும் வந்து நார்த் இந்தியாவில் தான் இருக்குது. ஸோ முதல் முதல்ல சவுத் இந்தியாவில் டாட்டாவுடைய பிளான்ட் அப்படிங்கிறது எங்கே கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ராணிப்பேட்டை. ஸோ எங்கே நம்மளுடைய ராணிப்பேட்டை மாவட்டம் இருக்குல்ல, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தான் டாட்டாவுடைய ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரி வந்து கொண்டு வந்தாங்க, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ டாட்டா என்ன பண்ணிருக்காங்க, கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி மதிப்பிலான மூவாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சோலார் பவர் பிளான்ட்டை திருநெல்வேலியில் கங்கை கொண்டான் அப்படிங்கிற இடத்துல வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்த விஷயம், ஸோ வெம்பக்கோட்டை. ஸோ வெம்பக்கோட்டை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அகழாராய்ச்சி தலம். இந்த இடத்துல தமிழக அரசாங்கம் இரண்டாம் கட்ட அகழாராய்ச்சி வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த வெம்பக்கோட்டை அப்படிங்கிற இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னா இது வந்து வைப்பார் அப்படிங்கிற ஒரு ஆற்றங்கரையில் இருக்கு. என்ன ஆற்றங்கரை?
வைப்பார் அப்படிங்கிற ஒரு ஆற்றங்கரையில் இருக்கு. எந்த மாவட்டத்தில் இருக்கு அப்படின்னா விருதுநகர் மாவட்டம். ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த வெம்பக்கோட்டை பற்றி ரிப்பீட்டடாக நியூஸில் வந்து வந்துகிட்டே இருக்கு. இது எங்கே இருக்கு? வைப்பார் ஆற்றங்கரையில் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தொல்லியல் ஆராய்ச்சி தலம் தான் என்ன அப்படின்னா இந்த வெம்பக்கோட்டை அப்படிங்கிற இந்த ஒரு தலம். ஸோ இந்த வெம்பக்கோட்டையில் இப்போ ஒரு முக்கியமான ஒரு முக்கியமான கல் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்ன கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் மக்கள் வந்து ஆபரணங்களுக்கு அவங்க கழுத்தில் கா காதில் இந்த மாதிரி அணிகிறதுக்கு ஆபரணங்களாக வந்து சீஷெல், அந்த சங்கு இருக்கு இல்லையா, சங்கு அந்த மாதிரியான ஷெல் வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. அதே மாதிரி சில கற்களையும் வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. இந்த கற்கள், அதுக்கப்புறம் அந்த சங்கு, இதெல்லாமே வந்து பாலிஷ் பண்ணுறதுக்காக பாலிஷிங் ஸ்டோன், பளபளப்பு ப ப பளபளப்புக்காக பயன்படுத்தக்கூடிய கற்கள். இப்போ நம்ம வந்து இந்த கத்தி இதெல்லாம் இது பண்ணுறதுக்கு பளபளப்புக்கு பயன்படுத்தும் இல்லையா, அதே மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் பளபள பல பளபளப்பாக்குறதுக்கு ஒரு கருவி வந்து பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு பேர் தான் என்னன்னா பளபளப்புக்கள், பாலிஷிங் ஸ்டோன், இங்கிலீஷில் பாலிஷிங் ஸ்டோன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த பாலிஷிங் ஸ்டோன் வந்து எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா வெம்பக்கோட்டையில், ஓகேங்களா, விருதுநகர் மாவட்டத்தில் வைப்பார் ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய வெம்பக்கோட்டையில் கண்டு பிடிச்சிருக்காங்க. ஓகேவா? இது இந்த இதை யூஸ் பண்ணி தான் அந்த காலத்து மக்கள் சங்குனால செய்யப்பட்ட வளையல்கள், அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில ஆபரணங்கள் எல்லாத்தையுமே வந்து பளபளப்பாக்குறதுக்கு இந்த பளபளப்பு கல்லை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே இதுக்கு முன்னாடியே வந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து இது பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்சதான் வந்து இந்த பாலிஷிங் ஸ்டோன் அப்படிங்கிறது. அடுத்து குருடம்பாளையம். ஸோ குருடம்பாளையம் அப்படிங்கிற இந்த ஒரு இடத்துல, ஸோ குருடம்பாளையம் அப்படிங்கிற இந்த ஒரு இடத்துல ஒரு முக்கியமான ரயில்வே பாலம் வந்து கட்டியிருந்தாங்க. ஓகேங்களா? எங்கே? குருடம்பாக்கம். ஸோ குருடம்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல ஒரு முக்கியமான ரயில்வே பாலம் வந்து கட்டியிருந்தாங்க. இப்போ அந்த ரயில்வே பாலத்துக்கு யாருடைய பேரை வச்சிருக்காங்க அப்படின்னா சி நாராயணசாமி நாயுடு. யாரு? சி நாராயணசாமி நாயுடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான தலைவருடைய பேரை தான் வந்து வச்சிருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் பல விவசாய போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தின ஒரு தலைவர் தான் யார் அப்படின்னா சி நாராயணசாமி நாயுடு. யாரு? சி நாராயணசாமி நாயுடு அப்படிங்கிற இவர். ஸோ நம்மளுடைய விவசாயிகள் இருக்காங்களே, அவங்களுடைய நலனுக்காகவும் விவசாயிகள் எந்தெந்த சமயத்திலலாம் பாதிக்கப்படுறாங்களோ அந்த சமயத்தில் அவங்களுக்காக குரல் கொடுத்த நபர் தான் யார்? இந்த சி நாராயணசாமி. ஸோ இவருடைய பேரில் தான் என்ன பண்ணுறாங்க, குருடம்பாளையத்தில் இருக்கக்கூடிய என்ஜிஓ காலனி ரயில்வே பாலத்துக்கு இவருடைய பெயரை வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு பிற்பாடு நடந்த முக்கியமான போராட்டங்கள், முக்கியமான விவசாய போராட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து இவர் தான் வந்து முன்னின்று நடத்தியிருக்கார். ரொம்ப ரொம்ப முக்கியம். யார்? சி நாராயணசாமி நாயுடு. ஸோ அதுக்கடுத்த நியூஸ். ஸோ சென்னையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன் தமிழ்நாடு காலநிலை உச்சி மாநாடு. So Tamil Nadu climate change conference three point O, Tamil Nadu காலநிலை உச்சி மாநாடு த்ரீ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கிளைமேட் சேஞ்ச் கான்ஃபரன்ஸ் வந்து நடந்திருக்கு. எங்கே நடந்திருக்கு? தமிழ்நாட்டில் சென்னையில் இந்த மாநாடு வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த மாநாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா காலநிலையை எப்படி அந்த பருவநிலை மாற்றங்கள் ஏற்படுது இல்லையா, இந்த விஷயத்தை வந்து எப்படி கட்டுப்படுத்துறது? ஏன் அப்படின்னா இப்போ இப்போ வந்து ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்ன சொல்லியிருந்தாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தான் வந்து இருக்கிறதுலே அதிகமான டெம்பரேச்சர் இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் அதிகமான, இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகமான டெம்பரேச்சர் ரெக்கார்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. ஸோ இதனால் காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது ஒரு எவிடென்ட்டாக நமக்கு வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்போ இதை எப்படி தடுக்கிறது, இது தடுக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது மாதிரி நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான மாநாடு தானே இந்த மாநாடு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான விஷயங்கள் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்கச்சக்கமான விஷயங்கள் பற்றி இதில் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. முக்கியமாக அந்த இண்டஸ்ட்ரீஸ் இருக்காங்கல்ல, தொழிற்சாலைகள், இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வந்து இந்த கிளைமேட் சேஞ்சை கட்டுப்படுத்துறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த இதில் வந்து டிஸ்கஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன மாநாடு? டிஎன் காலநிலை உச்சி மாநாடு. இது வந்து மூன்றாவது எடிஷன். இதுக்கு முன்னாடி ரெண்டு எடிஷன் நடந்துருச்சு. இப்போது டிஎன் காலநிலை உச்சி மாநாடுடைய மூன்றாவது எடிஷன் ரீசெண்டாக நடந்திருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு காலநிலை மாற்றத்திற்கான மாநில செயல் திட்டம், state action plan to combat climate change, state action plan to combat climate change அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திட்டம். ஸோ இந்த ஒரு திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இந்த ஒரு திட்டத்தை மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தமிழக அரசாங்கம் சமர்ப்பிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம், நீர், கடலோ கடல் மேலாண்மை, அதுக்கப்புறமா வந்து உயிரி பன்முகத்தன்மை முக்கியத்துவம், இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்களை எல்லாம் பேஸ் பண்ணி தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, இந்த எஸ்ஏபிசிசி, அதாவது state action plan for climate change, state action plan for climate change அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் தமிழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மா காலநிலை மாற்றத்திற்கான மாநில செயல் செயல் திட்டம், காலநிலை மாற்றத்திற்கான மாநில செயல் திட்டம், state action plan to for climate change, state action plan for climate change அப்படிங்கிறது இது என்ன அப்படின்னா இது வந்து ஒவ்வொரு மாநிலங்களும் ஒவ்வொரு மாநிலங்களும் என்ன பண்ணோம்னா அந்த மாநிலங்கள், ஸோ அந்த மாநிலம் வந்து கிளைமேட் சேஞ்சை தடுக்கிறதுக்காக, காலநிலை மாற்றத்தை தடுக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத அதுக்கான ஸ்ட்ராட்டஜி இது எல்லாத்தையுமே வந்து ஒரு பிளானாக வந்து போடணும். ஸோ இதில் தமிழ்நாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ரீசெண்டாக இந்த இதை போட்டு இதில் முக்கியமான விஷயங்கள் என்ன, தமிழ்நாட்டில் இந்த கிளைமேட் சேஞ்ச் எப்படி வந்து விவசாயத்தை பாதுகாக்கிறதுக்கு, எப்படி வந்து நீரை ப்ராப்பராக வந்து மேனேஜ் பண்ணுறது, அதே மாதிரி இந்த கிளைமேட் சேஞ்சில் முக்கியமாக அஃபெக்ட் ஆகிறது எதுனா கோஸ்டல் ஏரியா, கடல் ப க கடற்கரையுடைய அந்த லெவல் சீ லெவல் வந்து ரைஸ் ஆகுது இல்லையா, அதனால கடற்கரையில் உள்ள இடங்கள் எல்லாமே கூடிய சீக்கிரம் வந்து மூழ்கிடும். ஸோ அப்போ இதெல்லாம் வந்து எப்படி பா இது பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தமிழக வந்து இந்த பிளான் வந்து போட்டிருக்காங்க. ஓகேவா? தமிழ்நாட்டில் இந்தியாவின் நீர் வளங்களில் ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் மட்டுமே உள்ளது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த மொத்த நீர் வளங்கள் இருக்கு இல்லையா, அதில் தமிழ்நாட்டில் எவ்வளோ தான் இருக்குது, வெறும் ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் மட்டும்தான் வந்து இருக்குது. ஆனால் தொண்ணூத்தஞ்சுக்கு மேற்பட்ட நீர் மற்றும் தொண்ணூறுக்கு மற்றும் எயிட்டு ப எண்பது பர்சன்ட் நிலத்தடி நீர் ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ளது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆல்ரெடி மேக்ஸிமம் வாட்டர் ரிசோர்ஸை யூஸ் பண்ணிட்டோம். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் ரிசோர்ஸ் தான் இருக்குது. எப்படி வந்து ப்ராப்பராக வந்து மேனேஜ் பண்ணுறது, ஏன்னா கிளைமேட் சேஞ்சினால நிறைய மாற்றங்கள் வருது இல்லையா. ஸோ கிளைமேட் சேஞ்ச் ஏற்படுறதுனால மழை வந்து சரியாக பெய்ய மாட்டேங்குது. பட் ஒரு சில இடத்துல வந்து அதிகமான வெள்ளப்பெருக்கு வந்து ஏற்படுது. நிறையா ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகள் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுறாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் இது பண்ணுறதுக்கு தமிழக அரசாங்கம் என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் எடுக்க போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு பிளான் தான் என்ன state action plan for climate change அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திட்டம். ஸோ இது என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்கான state action plan for climate change வந்து மேக் பண்ணி நம்மளுடைய மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்துருக்காங்க. அடுத்து புழல் சிறையில் ஒரு முக்கியமான இனிஷியேட்டிவ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட பேர் என்ன அப்படின்னா கலை சிறை. என்னது அதுக்கு பேர் வந்து கலை சிறையில். ஸோ கலை சிறையில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முன்முயற்சி, கலை சிறை கலை சிறையில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முயற்சியை எங்கே வந்து நடைமுறைப்படுத்திருக்காங்க அப்படின்னா புழல் சிறையில் நடைமுறை வந்து படுத்திருக்காங்க. இதை யார் யார் வந்து பண்ணுறா அப்படின்னா கமனசா அறக்கட்டளை. என்னது கமனசா அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி ஒரு அறக்கட்டளையும் திட்டம் முப்பத்தி ஒன்பது ஏ திட்டம் முப்பத்தி ஒன்பது ஏ அப்படிங்கிறது இந்தியாவில் ஃப்ரீ லீகல் எய்ட் இருக்கு இல்லையா, அது கரெக்டாக நடைமுறை ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்கான ஒரு நிறுவனம் தானே முப்பத்தொம்போது ஏ ப்ராஜெக்ட் தேர்ட்டின் ஏ திட்டம் முப்பத்தொம்போது ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு அமைப்புகளும் சேர்ந்தா வந்து பண்ணுறாங்க. இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிறையில் நாட்டுப்புறக்கலை, நாடகம், தாவரவியல் தாவரவியல் போன்ற முக்கியமான விஷயங்கள், ஸோ முக்கியமான க கலைகளை என்ன பண்ணுறாங்க, அந்த சிறையில் இருக்கக்கூடிய இன்மே இன்மேட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்னா இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டுப்புற கலை, நாடகம், அதுக்கப்புறமா வந்து இசை, இந்த மாதிரியான விஷயங்களை அந்த சிறையில் இருக்கக்கூடிய தண்டனை கைதிகள் இருக்காங்களா அவங்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய பற்றி அவங்களுக்கு அவங்கக்கிட்ட கலையை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் என்ன இந்த சிறையில் எனது புல கலை சிறையில் கலை சிறையில் ஓகேவா, கலை சிறையில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திட்டம். இது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் வந்து புதுசாக சேர்த்துருக்காங்களோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஐந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள், ஸோ ஐநூறுக்கு மேற்பட்ட புத்தகங்களையும் சேர்த்து இந்த சிறைக்கு வந்து வழங்கியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான திட்டம். என்ன திட்டம்? கலை சிறையில் அப்படிங்கிற திட்டம். யார் யார் பண்ணுறா? இது வந்து கமனசா அப்படிங்கிற ஒரு அமைப்பும் ப்ராஜெக்ட் முப்பத்தொம்போது ஏ ப்ராஜெக்ட் தேர்ட்டி நைன் ஏ அப்படிங்கிற இந்த ரெண்டு அமைப்பும் சேர்ந்து வந்து பண்ணுறாங்க. ஸோ அடுத்து சென்னை வடகிழக்கு வர்த்தக மற்றும் முதலீட்டு கண்காட்சி, so north east trade so north east trade and investment fair அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மாநாடு சென்னையில் நடந்திருக்கு. இது எதுக்காக அப்படின்னா வடகிழக்கு மாநிலங்கள் இருக்கு இல்லையா, நார்த் ஈஸ்ட் மாநிலங்கள், அசாம், மேகாலயா, மிசோரம், இந்த மாதிரி வடகிழக்கு மாநிலங்களில் அதிகமான முதலீட்டை இருக்கணும், வடகிழக்கு மாநிலங்களுக்கு அதிகமான முதலீட்டை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய ministry of development of north east region M D O N E R ministry of development of north east region அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய வெவ்வேறு மாநிலங்களில் டெல்லி, பாம்பே, கல்கட்டா, சென்னை இந்த மாதிரி முக்கியமான இடங்களில் போயிட்டு ஒரு ஃபேர் வந்து நடத்துவாங்க. ஓகே, ஒரு கண்காட்சி வந்து நடத்துவாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இந்த கண்காட்சி வந்து எங்கே நடத்திருக்காங்க அப்படின்னா சென்னையில் நடந்திருக்கு. ஸோ இந்த இந்த கண்காட்சிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ministry of development of north east ரீஜனுடைய mini அமைச்சராக கூடிய ஜோதிராதித்யநாத் சிந்தியா யாரு? ஸோ ஜோதிராதித்யநாத் சிந்தியா வந்து இந்த மீட்டிங்க்கு வந்திருக்காரு. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாநாடு. அடுத்து இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் நடந்துச்சு. எங்கே? ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் வந்து நடந்துச்சு. இப்போ டெல்லி இந்த மாதிரி முக்கியமான சட்டமன்றத்துக்கெல்லாம் வந்து இடைத்தேர்தல் நட தேர்தல் நடந்துச்சு இல்லையா? அப்போது ஈரோடு கிழக்குக்கான தேர்தலும் வந்து இடைத்தேர்தலும் வந்து நடந்துச்சு. ஸோ இந்த இடைத்தேர்தலில் எந்த கட்சி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னா டிஎம்கே வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக தான் வந்து இந்த எலெக்ஷனில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இதில் யார் வந்து ஜெயிச்சிருக்கா அப்படின்னா திமுகவுடைய கேண்டிடேட்டாக இருந்த வி சி சந்திரகுமார். யார்? வி சி சந்திரகுமார் அவர்கள். பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, வி சி சந்திரகுமார் அவர்கள் தான் ஈரோடு கிழக்கில் நடந்த ஈரோடு கிழக்கில் நடந்த சட்டமன்ற தொகுதியுடைய பை எலெக்ஷனில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ திமுக வந்து எத்தனை சதவீதம் வாக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா எழுபத்தி நாலு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் வந்து வாக்கு பெற்றிருக்கு. இரண்டாவது இடத்துல என்டிகே, ஸோ இரண்டாவது இடத்துல நான் தமிழ் கட்சி வந்து பதினஞ்சு பர்சன்ட் வாக்கு பெற்றிருக்காங்க. அடுத்து நோட்டாக்கு வந்து ஆறாயிரம் வாக்குகள், கிட்டத்தட்ட மூணு சதவீதம் வாக்குகள் வந்து நோட்டாக்கு போயிருக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். யார் ஈரோடு கிழக்கில் யார் வெற்றி பெற்றிருக்கா? பி சி சந்திரகுமார் அவர்கள் வந்து வெற்றி பெற்று எம்எல்ஏவா மாறாரு. அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்முடைய மத்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காசி, ஸோ வாரணாசின்னு சொல்லி இல்லையா, காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில ஒரு நல்ல உறவை மேம்படுத்தணும். ஏன்னா அந்த காலத்திலிருந்தே காசியும் தமிழ்நாடும் ஒரு ரெண்டு முக்கியமான லேர்னிங் சென்டராக இருந்திருக்கு. ஸோ இங்கேருந்து காசிக்கு போய் நிறையா மக்கள் வந்து படிச்சிருக்காங்க. அதே மாதிரி காசியிலேருந்து தமிழ்நாட்டில் பல இடங்களுக்கு, காஞ்சிபுரம் இந்த மாதிரியான இடங்களுக்கு வந்து கல்வி வந்து பயின்றிருக்காங்க. ஸோ இதனால் காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில ஒரு நல்ல உறவு இருக்குது. ஸோ அதை இன்னும் வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மூன்றாவது காசி தமிழ் சங்கம், ஆல்ரெடி ரெண்டு காசி தமிழ் சங்கம் வந்து நடத்திட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, மூன்றாவது காசி தமிழ் சங்கம் வந்து நடந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி பதினஞ்சு அன்று தொடங்கியிருக்கு. இது ஓகேவா? இந்த இது வந்து பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி எப்போ தொடங்கியிருக்கு. இந்த இதோடைய முக்கியமான தீம் என்ன அப்படின்னா முனிவர் அகத்தியர். ஓகே, ஸோ அகத்திய முனிவர், ஸோ அகத்திய முனிவர் அப்படிங்கிறதான் இதோடைய கருப்பொருள். ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு கருப்பொருளை இந்த விழா வந்து நடத்துவாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாவது காசி தமிழ் சங்கத்துடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா அகத்திய முனிவர். என்னது? அகத்திய முனிவர் அப்படிங்கிறதான் வந்து இந்த விஷயம். ஸோ இந்த ஈவெண்ட் நடந்துகிட்டு இருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா மகா கும்பமேளாவும் வந்து நடந்திருக்கு. ஸோ அதனால இந்த இது நிகழ்ச்சிக்கு யார் யாரெல்லாம் வந்து பங்கேற்க போயிருந்தாங்களோ, இது முக்கியமாக காசியில் தான் நடக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு இந்த கருத்தரங்களுக்கு யார் யாரெல்லாம் பங்கேற்க போயிருந்தாங்களோ அவங்க மகா கும்பமேளாமே வந்து பார்வையிட்டிருக்காங்க. அதே மாதிரி அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோயிலையும் வந்து பார்வையிட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த இதை வந்து யார் யாரெல்லாம் சேர்ந்து நடத்துகிறா அப்படின்னா தமிழ் தமிழ் செம்மொழி நிறுவனமும் சாஸ்திரா பல்கலைக்கழகமும் சேர்ந்து இந்த ஈவெண்ட்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ரோட் ஷோஸ் எல்லாமே வந்து கண்டக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ மூன்றாவது காசி தமிழ் சங்கம் காசியில் நடந்திருக்கு. இதோடைய கருப்பொருள் என்ன? அகத்திய முனிவர் அப்படிங்கிறதான் வந்து இதோடைய கருப்பொருளாக இருக்குது. ஸோ தமிழ்நாட்டுடைய வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி இருக்கார் இல்லையா, இவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யானைகள் எத்தனை இருக்குது அப்படிங்கிறத ரீசெண்டாக கணக்கெடுத்து நம்மளுடைய சட்டசபையில் வந்து பேசியிருக்காரு. ஸோ இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை யானைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு யானைகள். எத்தனை? இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு யானைகள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கதா வந்து நம்மளுடைய அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த டேட்டா ரொம்ப ரொம்ப முக்கியம். எத்தனை? இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, டூ நைன் சிக்ஸ் ஒன், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு யானைகள் எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் வந்து இருக்குது. ஸோ இந்த டேட்டா வந்து கண்டிப்பாக வந்து கேட்பாங்க.
ஏன்னா தமிழ் தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி யானைகளுடைய பாப்புலேஷன் வந்து கம்மியாக இருந்துச்சு. அதை உயர்த்துறதுக்காக தமிழக அரசாங்கம் எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து பண்ணாங்க. அதனால இப்போது தமிழ்நாட்டில் யானைகளுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு. எவ்வளோ அதிகரிச்சிருக்கு? இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றா இன்க்ரீஸ் வந்து ஆயிருக்கு. அடுத்து நம்ம தமிழக அரசாங்கம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய விளையாட்டு வீரர்கள் இருக்காங்களா, தமிழ்நாட்டில் உள்ள விளையாட்டு வீரர்கள், இவங்க இன்டர்நேஷ்னல் லெவலில் சர்வதேச லெவலில் ஏதாச்சும் சாதிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கேஷ் ப்ரைஸ் வந்து கொடுக்குறாங்க. எவ்வளோ? இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வந்து கேஷ் ப்ரைஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த கேஷ் ப்ரைஸை இப்போ ரெண்டு முக்கியமான வீரர்களுக்கு இன்டர்நேஷ்னல் சமீபத்தில் நடந்த ரெண்டு முக்கியமான இன்டர்நேஷ்னல் போட்டியில் கலந்துக்கிட்ட வீரர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கே கமலினி, இந்தியாவுடைய தமிழ்நாட்டுடைய தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவுடைய கிரிக்கெட் அணிக்கு விளையாடக்கூடிய இந்தியாவுடைய அண்டர் நைன்டீன் பெண்கள் அணிக்கு விளையாடக்கூடிய கமலினி, ஸோ கே கமலினி அவர்கள். ஓகேவா? ஸோ இந்த கே கமலினி இருக்காங்க இல்லையா, இவங்கள இவங்க வந்து ரீசெண்டாக இப்போ இந்தியா வந்து under nineteen world cup, so under nineteen world cup பெண்களுக்கான பத்தொம்போது வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான உலகக்கோப்பை வந்து வெற்றி பெற்றாங்க. ஸோ அந்த டீமில் கே கமலினி அவர்கள் வந்து இடம்பெற்றிருந்தாங்க. ஸோ அதனால கே கமலினி அப்படிங்கிறவங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கேஷ் ப்ரைஸும், ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் உலகத்துடைய முதல் கொக்கோ உலகக்கோப்பை போட்டியானது முதல் கொக்கோ உலகக்கோப்பை போட்டி வந்து நடந்துச்சு. இந்த கொக்கோ உலகக்கோப்பை போட்டியில் இந்தியாவுடைய ஆண்கள் அணியும் பெண்கள் அணியும் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. ஸோ இந்தியாவுடைய ஆண்கள் கொக்கோ அணியில் இருந்த ஒரு முக்கியமான வீரர் தான் யார் அப்படின்னா வி சுப்பிரமணி. யார்? ஸோ we Subramani அப்படிங்கிற வீரர் வந்து இந்தியாவுடைய கொக்கோ அணியில் இருந்தவர். ஸோ கொக்கோ அணி தான் என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான முதல் ஹாக்கி உலகக்கோப்பை சாரி கொக்கோ உலகக்கோப்பை போட்டியை வெற்றி பெற்றாங்க இல்லையா. ஸோ அதனால் கி வி சுப்பிரமணியம் அப்படிங்கிறவருக்கும் அதே மாதிரி கே கமலினி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நம்ம தமிழக அரசாங்கம் தலா இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வந்து இவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இன்டர்நேஷனல் லெவலில் யார் யாரெல்லாம் வந்து வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, தமிழக அரசாங்கம் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வந்து கேஷ் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸாம்பிள் எப்படி கேட்பாங்க அப்படின்னா கே கமலினி அப்படிங்கிறவங்க எந்த ஸ்போர்ட்ஸில் உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அதே மாதிரி we Subramani, so we Subramani அப்படிங்கிற இவர் வந்து எந்த ஸ்போர்ட்ஸில் உள்ளவர் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ கே கமலினி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரிக்கெட் போட்டி, அண்டர் நைன்டீன் கிரிக்கெட். அதே மாதிரி வி சுப்பிரமணியம் அப்படிங்கிற இவரும் வந்து கொக்கோ போட்டியில் உள்ளவர். இந்த வி கமலினி கே கமலினி இருக்காங்க இல்லையா, இவங்க இன்னொரு ஒரு முக்கியமான சாதனை வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா இப்போ எப்படி ஆண்களுக்கு ஐபிஎல் நடக்குது, அதே மாதிரி பெண்களுக்கு டபிள்யூபிஎல் உமன்ஸ் பிரீமியர் லீக் அப்படிங்கிற ஒரு போட்டியும் வந்து நடக்குது. இந்த உமன்ஸ் பிரீமியர் லீக்ல மிக குறைந்த வயதில், ஸோ மிக குறைந்த வயதில் உமன்ஸ் பிரீமியர் லீக் விளையாண்ட பெண்மணி அப்படிங்கிற சாதனையும் வந்து யார் படைச்சிருக்கா, கே கமலினி அவர்கள் வந்து படைச்சிருக்காங்க. ஸோ அதனால இவங்களுடைய பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நல்லா வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து முப்பத்தெட்டாவது தேசிய விளையாட்டு போட்டிகள், தேர்ட்டி எயித் நேஷனல் கேம்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்படி வந்து ஒலிம்பிக்கோ அதே மாதிரி இந்தியாவிற்கான ஒரு முக்கியமான இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேம் என்ன, தேர்ட்டீன்த் நேஷனல் கேம்ஸ், தேசிய விளையாட்டு போட்டிகள் தேர்ட்டி எயித் நேஷனல் கேம்ஸ் வந்து எங்கே நடந்திருக்கு அப்படின்னா உத்தரகாண்டில் நடந்திருக்கு. எங்கே? உத்தரகாண்டில் தேர்ட்டி எயித் நேஷனல் கேம்ஸ் வந்து நடந்துச்சு. இதில் தமிழ்நாட்டை சார்ந்த வீரர்கள் சிறப்பாக வந்து செயல்பட்டுருக்காங்க. தமிழ்நாட்டை சார்ந்த வீரர்கள் சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த மெடல் டேலியில் தமிழ்நாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாவது இடம். ஸோ தமிழ்நாடு வந்து ஐந்தாவது முதலிடம் வந்து சர்வீஸ் அப்படிங்கிற இன்னொரு ஒரு அமைப்பு, ஒரு அது வந்து இது வந்து ஒரு ஸ்டேட் கிடையாது, இது வந்து ஒரு டீம், சர்வீஸ் டீம் அப்படிங்கிற டீம் வந்து ஃபஸ்ட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. அதுக்கடுத்து இரண்டாவது மகாராஷ்டிரா. ஸோ தமிழ்நாடு வந்து முப்பத்தெட்டாவது தேசிய விளையாட்டு போட்டியில் எத்தனாவது இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னா ஐந்தாவது இடம் வந்து பிடிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் சிறப்பாக விளையாடி யார் யாரெல்லாம் பதக்கம் வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா பவித்ரா வெங்கடேசன். ஓகே, ஸோ பவித்ரா வெங்கடேசன் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ம மகளிர் இந்த போல் வால்ட் மகளிர் போல் வால்ட் போட்டியில் இவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி வந்து பரணிகா இளங்கோ அப்படிங்கிற இவங்களும் வந்து வெள்ளி பதக்கம் வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்து கீர்த்தனா அப்படிங்கிறவங்க டேக்வாண்டோ போட்டி. என்ன டேக்வாண்டோ போட்டி அப்படி டேக்வாண்டோ போட்டி அப்படிங்கிறது என்னன்னா இது வந்து இந்த பாக்ஸிங் கராத்தே இருக்குல்லையா, அதே மாதிரி ஒரு போட்டி தான் டேக்வாண்டோ அப்படிங்கிறது. பட் என்னன்னா இப்போ பாக்ஸிங்லாம் கிக் பாக்ஸிங்லாம் நம்ம வந்து கை கால் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். பட் டேக்வாண்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போட்டியில் நம்ம வெறும் காலை மட்டும் தான் யூஸ் பண்ணி ஃபைட் வந்து பண்ணுவோம். அந்த போட்டிக்கு பேர் தானே டேக்வாண்டோ அப்படிங்கிறது. ஸோ இந்த போட்டியில் யார் கீர்த்தனா அவர்கள் வந்து வெண்கல பதக்கம் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி கீர் கீர்த்தி ராணி ரவிக்குமார் அப்படிங்கிற இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நூறு மீட்டர் ஓட்டுற பந்தயத்தில் வெற்றி பெற்று வெள்ளி பதக்கம் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து தமிழ்நாட்டுடைய பெண்கள் பண்ண முக்கியமான சாதனைகள். ஸோ அடுத்து மொரிஷியஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக புதுசாக ஒரு புற்றுநோய், ஸோ புற்றுநோய் சிறப்பு மருத்துவமனை மொரிஷியஸில் வந்து ஒரு கேன்சர் மல்டி ஸ்பெஷல் ஒரு கேன்சர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து திறந்து வச்சுருந்தாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் முதல் அறுவை சிகிச்சை யார் பண்ணியிருக்கா அப்படின்னா தமிழகத்தை சேர்ந்த ஒரு டாக்டர் தான் போய் முதல் அறுவை சிகிச்சை வந்து பண்ணியிருக்கா. அந்த டாக்டரோட பேர் வந்து X S M Balaji, S M Balaji. Okay, S M Balaji அப்படிங்கிற இந்த நபர் தான் மொரிசியஸ் உடைய இந்த ஃபஸ்ட்டு கேன்சர் இன்ஸ்டிடியூட்டில் சர்ஜரி வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இவருக்கு மொரிசியஸுடைய பிரதமர் வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகேவா? இந்த பாலாஜி அப்படிங்கிற இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக தலை, கழுத்து மற்றும் புற்றுநோய் அறுவை சிகிச்சையில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் தான் யார் எம் எஸ் எம் பாலாஜி குமார் அவர்கள். இவர் இந்த கேன்சர் இன்ஸ்டியூட் இருக்கு இல்லையா, இதில் என்ன அறுவை சிகிச்சை வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னா இவர் வந்து இந்த நாக்கு சம்மந்தமான ஒரு அறுவை சிகிச்சை. ஓகேவா? என்ன அறுவை சிகிச்சை? இவர் வந்து நாக்கு, ஸோ நாக்கு சம்மந்தமான ஒரு அறுவை அறுவை சிகிச்சை வந்து எஸ் எம் பாலாஜி அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த மொரிசியஸுடைய அந்த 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 ஹாஸ்பிட்டலுக்கு பேர் என்ன அப்படின்னா தேசிய புற்றுநோய் மையம். ஓகேங்களா? ஸோ தேசிய புற்றுநோய் மையம் அப்படிங்கிற இந்த மையத்தில் தான் வந்து இவர் இது பண்ணியிருக்காரு. ஓகே, யார்? S M Balaji. அடுத்து தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பாக்ஸிங், ஸோ பாக்ஸிங் விளையாட விளையாட்டை வந்து ஊக்குவிக்கணும். இனி வரக்கூடிய நேஷ்னல் லெவல்லையும் சரி இன்டர்நேஷ்னல் லெவல் கேம்ஸ்லேயுமே வந்து தமிழ்நாட்டிலேருந்து அதிகமான மக்கள் வந்து அதிகமான ம இளைஞர்கள் பாக்ஸிங்கில் வந்து பங்கேற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுங்க, கோபாலபுரத்தில் ஒரு முக்கியமான பாக்ஸிங் அகாடமி வந்து திறந்து வச்சுருக்காங்க. ஓகேவா? அந்த அகாடமிக்கு பேர் என்ன அப்படின்னா கலைஞர் நூற்றாண்டு குத்துச்சண்டை அகாடமி. என்னது? கலைஞர் நூற்றாண்டு கலைஞர் நூற்றாண்டு குத்துச்சண்டை அகாடமி அப்படிங்கிற இந்த அகாடமி வந்து திறந்து வச்சிருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா இது வந்து கோபாலபுரத்தில், எங்கே சென்னையில் கோபாலபுரத்தில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு கோடி ரூபாய் மதிப்பில், எவ்வளோ கோடி ரூபாய் மதிப்பில் இந்த அகாடமி தொடங்கியிருக்காங்க? எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் இந்த ஒரு அகாடமியை நம்மளுடைய தமிழக அரசாங்கம் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ அடுத்து சென்னை மருத்துவக் கல்லூரி பார்த்தீங்க அப்படின்னா உலகின் சிறந்த மருத்துவக் கல்லூரிகள் பட்டியலில் அறுபதாவது இடம் வந்து பிடிச்சிருக்கு. ஸோ சென்னையுடைய மருத்துவக் கல்லூரி இருக்கு இல்லையா, Madras medical college, Madras medical college இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறந்த மருத்துவக் கல்லூரி. ஸோ உலகத்துடைய பெஸ்ட் மெடிக்கல் காலேஜ் அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் எத்தனாவது இடம் பிடிச்சிருக்கு? அறுபதாவது இடம் வந்து பிடிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ உலக இதழின் உலகளாவிய இது வந்து யார் இது பண்ணியிருக்கா? உலக இதழின் உலகளாவிய பட்டியலில் அறுபதாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அரசு கல்லூரி, ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி, இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரே கல்லூரி யார் அப்படின்னா சென்னை மெடிக்கல் காலேஜ். ஓகேங்களா? ஸோ மெட்ராஸ் மருத்துவக் கல்லூரி தான் வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் தான் வந்து இதில் ஃபஸ்ட்டு அறுபதாவது இடத்துல இருக்காங்க. தமிழ்நாட்டிலிருந்து இருக்கக்கூடிய ஒரே கவர்மெண்ட் காலேஜ் வந்து இவங்க தான். ஸோ அடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, இவர் ஒரு முக்கியமான பில்டிங்கை சென்னையில் வந்து க கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டிருக்கார். என்ன அப்படின்னா இப்போ நியூயார்க்கில் பார்த்தீங்கன்னா டைம் ஸ்கொயர், நியூயார்க்கில் டைம் ஸ்கொயர் அப்படிங்கிற இடம் இருக்கும். நிறையா படங்கள்லாம் காட்டுவாங்க இல்லையா, மக்கள்லாம் கூடுற மாதிரி ஒரு பயங்கரமான இடமா டைம் ஸ்கொயர் இருக்கும். அதே மாதிரி லண்டன்லேயுமே வந்து லண்டன் ஸ்கொயர் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அந்த மக்கள் கூடுறதுக்காக ஒரு இடம் டைம் ஸ்கொயர் மாதிரியான இடங்கள் இருக்கும். அதே மாதிரி சென்னையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சென்னை மத்திய கோபுரம், Chennai central tower, so Chennai central tower அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு கோபுரத்தை மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் சரி முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் இருபத்தி ஏழு மாடி வணிக வளாகம், ஸோ வணிக வணிக வளாகத்தை நம்மளுடைய தமிழக அரசாங்கம் வந்து கட்ட போகிறாங்க. எப்படி வந்து நியூயார்க்கில் இருக்கக்கூடிய டைம் ஸ்கொயராக இருக்கட்டும், இல்லை லண்டன் ஸ்கொயராக இருக்கட்டும், இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்களும் ரொம்ப வணிக முக்கியம் சார்ந்த விஷயங்களாக இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் சென்ட்ரல் டவர், ஓகேங்களா? ஸோ சென்ட்ரல் டவர் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை நம்மளுடைய தமிழக அரசாங்கம் வந்து கட்ட போகிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இது இதுக்காக எவ்வளோ ஒதுக்கீடு பண்ணுறாங்க, முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வந்து இது பண்ணுறாங்க. ஸோ இது இந்த இதை கட்டுறதுக்கான முழு வேலையும் யார் வந்து ஏற்றுக்கிட்டு பார்க்குறாங்க அப்படின்னா சென்னை மெட்ரோ ரயில் கார்பரேஷன் இருக்காங்களே, அவங்க தான் இதுக்கான ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து பண்ணுறாங்க. ஸோ அடுத்து சென்னையில் பிங்க் ஆட்டோ, சென்னையில் நம்மளுடைய தமிழக முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் ஆட்டோ தொடங்கி வச்சிருக்காரு. இந்த பிங்க் ஆட்டோ திட்டம் இருக்கு இல்லையா, இதை என்னைக்கு தொடங்கி வச்சிருக்காங்க அப்படின்னா இதை வந்து மார்ச் எட்டாம் தேதி, ஸோ மார்ச் எட்டாம் தேதி வந்து உலக பெண்கள் தினம் இருக்கு இல்லையா, அந்த தினத்தப்போ தான் இதை வந்து நம்ம தமிழக அரசாங்கம் வந்து தொடங்குறாங்க. இந்த பிங்க் ஆட்டோவை பொறுத்தவரை இது பெண்களுக்கு, இது பெண்கள் மட்டுமே ஓட்டக்கூடிய ஒரு ஆட்டோ தான் பிங்க் ஆட்டோ. இந்த ஆட்டோ வந்து பிங்க் கலரில் தான் இருக்கும். அதே மாதிரி இந்த ஆட்டோ ஓட்டக்கூடிய பெண்களுமே வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் யூனிஃபார்ம் போட்டு தான் இந்த பிங்க் ஆட்டோ வந்து ஓட்டுவாங்க. ஸோ இது இது வந்து ரெண்டு விஷயத்துக்காக, ஒன்று என்ன அப்படின்னா பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள் கொண்டு வரணும், பெண் பெண்களை வந்து இந்த தொழில் ரீதியில் வந்து முன்னேற்றணும், எம்பவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதே மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காகவும் இந்த பிங்க் ஆட்டோ வந்து கொண்டு வர்றாங்க. முதல் கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு பெண்களுக்கு ஆட்டோ வாங்குறதுக்காக அரசாங்கம் ஒரு லட்சம் ரூபாய் வரை மானியம் கொடுக்குறாங்க. அப்படிங்களா? ஆட்டோ வாங்குறதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, ஒரு லட்சம் ரூபாய் வரை மானியம் கொடுக்குறாங்க. ஸோ மொத்தம் இரண்டு கோடி நபர்களுக்கு இந்த இதை வந்து இது பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆட்டோவை பொறுத்தவரை இந்த ஆட்டோ வந்து பிங்க் கலரில் தான் இருக்கணும். ஸோ அதே மாதிரி இந்த ஆட்டோ ஓட்டக்கூடிய பெண்கள் வந்து பிங்க் கலரில் தான் வந்து ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. கட்டாயம் இந்த ஆட்டோவில் என்ன இருக்கணும், இந்த ஆட்டோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிபிஎஸ் வந்து இருக்கணும். முக்கியமாக முதல் கட்டமாக இந்த திட்டம் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மட்டும்தான் இந்த திட்டம் வந்து இது பண்ணுறாங்க. ஸோ அடுத்து இன்றைக்கான கடைசி டாபிக் வந்து பார்த்துடலாம். விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய சோமசமுத்திரம், ஸோ விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய சோமசமுத்திரம் அப்படிங்கிற இடத்துல பண்டைய விஜயநகர் காலகட்டத்துடைய ஒரு கல்வெட்டு, விஜயநகர் எம்பையர் இருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட ஒரு கல்வெட்டை நம்மளுடைய தொல்லியல் துறை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜயநகர காலகட்டத்தை பற்றின முக்கியமான குறிப்புகள் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? எங்கே விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய சோமசமுத்திரம் அப்படிங்கிற இடத்துல இந்த விஜயநகர காலத்து கல்வெட்டு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்து பெண்டிங் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே நம்ம வந்து அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Thank you.